ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃபுக்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் டிப்ஸ் இருக்கும். இதை தவிர என்னுடைய சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள், HERBAL PRODUCTS எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக உங்கள் வீட்டுக்குள்ளே யூடியூப் மூலமாக வந்து நான் பரிகாரங்கள் சொல்கிறேன். அதை பண்ணிகிட்டே வாங்க. 100% வந்து ஏதோ ஒரு பரிகாரம் உங்களுக்கு செட் ஆகிடும். மனம் இதுக்கே உளைச்சலுக்கோ இல்லை வந்து தவறான முடிவுகளுக்கோ போகவே வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும், கம்பல்சரி தீர்க்க முடியும். அதுக்கும் மேலே இந்த டிப்ஸுனால் உங்களால் தீர்க்க முடியலையா, நான் வந்து உங்களுக்கு நல்ல ஆன்மீக பொருட்கள் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். அதை வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லா கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? இதை நீங்கள் வந்து நான் போட்டிருக்கிற டிப்ஸ் எல்லாம் தவறாமல் பார்த்துட்டு வாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அம்மா அப்பா தாத்தாலாம் கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடன்லாம் அவங்க தலைமையில் வந்து விழுந்திருக்கும். அவங்களே கூட கடன் வாங்கியிருப்பாங்க, அதெல்லாம் விழுந்திருக்கும். தீர்க்கவே முடியாது. எவ்வளோ தீர்க்கணும்னு முயற்சி பண்ணாலும் ஒன்று அடைக்கிறதுக்கு இன்னொருத்தர்கிட்டேருந்து வாங்குவாங்க, அதுலேருந்து இன்னொருத்தர்கிட்ட வாங்குவாங்க. இந்த மாதிரி வந்து கடன் பிரச்சனை வந்து மண்டை குடைச்சலாக இருக்கும், நிம்மதியே இருக்காது. கடன்காரன் தொல்லை தாங்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒரு சின்ன பரிகாரம் சொல்கிறேன், இது பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி, கடன்லாம் கிளியர் ஆகிடும். 3 கிராம்பு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கையில் உள்ளங்கையில் வச்சு இப்படி ரெண்டு கையால் இப்படி மூடிக்கோங்க. மூடிட்டு உங்களுக்கு யார் யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவங்க பேரெல்லாம் சொல்லி அமௌண்ட்டையும் சொல்லி நல்லா மனசார அந்த கிராம்பை கையில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் வேண்டிக்கோங்க. ஓகேங்களா? கிராம்பு வாசனை பொருட்கள் எல்லாத்துக்குமே நம்ம பேசுகிறதெல்லாம் கிரகிச்சிக்கிற சக்தி உண்டு. வாசனை பொருட்கள், இந்த கிறிஸ்டல் ஸ்டோன்ஸ்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஸ்படிக கல்லுக்கெல்லாம் வந்து நம்ம பேசுகிறதெல்லாம் கிரகிச்சிக்கும். அதனால் இந்த வாசனை பொருளில் அது நல்லா நல்லதே நினச்சிக்கோங்க. நல்லா இந்த கையில் வச்சு இப்படி 3 கிராம்பை வச்சு நல்லா மூடிக்கோங்க. மூடிட்டு எனக்கு இந்த இது வந்து இவங்கிட்ட கடன் வாங்கியிருக்கேன், இந்த கடனை இப்படி அடையணும் அப்படின்னு சொல்லி நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா கற்பூரம் ஒன்று எடுத்துகிட்டு அதில் அந்த 3 கிராம்பையும் போட்டு முழுசாக எரியிற வரைக்கும் அதை பார்த்துட்டு உங்கள் மனசில் வந்து அந்த கடன் அடையிறதை பற்றியே சொல்லிகிட்டே இருங்க. ஓகேங்களா? கிராம்புக்கு இந்த கற்பூரம் எல்லாம் வந்து பிரபஞ்ச சக்தியோடு அதுக்கு கனெக்டிவிட்டி ஜாஸ்தி. அது வந்து கரெக்டாக போய் பிரபஞ்ச சக்தியோடு இணைஞ்சு நம்மளுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றும். இதை செஞ்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக அந்த கடனை அடைக்கிறதுக்கான முயற்சியில் இறங்குங்க. எந்த தடையும் இல்லாமல் கடன் வந்து ஃபாஸ்ட்டாக அடைஞ்சிட்டு வரும். இது ஒரு தடவை செஞ்சாலே போதும். முடிஞ்சாக்கா வார வாரம் செய்யுங்க. உங்களுடைய இது விருப்பம் அது. அதனால் உங்களோட மனசாந்தியாகவும் இருக்கும். ஆனால் கடன் சும்மா வந்து அதை எரிச்சிட்டு உட்காந்துட்டு கடன் அடையணும்னா நடக்காது. அதுக்கான முயற்சிகளை நீங்கள் பண்ணுங்கள். எந்த தடையும் இல்லாமல் அந்த முயற்சிகள் வந்து சக்ஸஸ் ஆகும். ஓகேங்களா? ஏதோ ஒரு பாயிண்டில் வந்து கடன் வந்து உங்களுக்கு நிம்மதியாக தீர்ந்து நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க.
நீங்கள் வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருட்கள் எது வேண்டும்னாலும் நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.